அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் போட்ட தீச்ச சால்னா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் பாட்டி வந்து இது சொல்லி கொடுத்தது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாதவங்க காரம்லாம் அதிகமாக இருக்காது. யார் வேணால் இந்த குழம்பு சாப்பிட்லாம். மீன் சால்னான்னு சொல்லுவாங்க. இது அரைச்சி ஊற்றி செய்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய பெருசாக கட் பண்ணியிருக்கேன், ஏன்னா இது மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். தக்காளி ஒரு 2 தக்காளி பெரிய தக்காளியை எடுத்து அது மேலே இருக்கிறது மட்டும் கட் பண்ணி போட்டுட்டு அப்படியே வந்து பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து பெருசாகவே கட் பண்ணிக்கிறேன், ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம் இதை நம்ம. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இது தக்காளி கட் பண்ணிட்டு வெங்காயத்தையும் அதேமாரி பெரு பெருசாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ அரை மூடி தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். வேறு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கிறேன். அதே மிக்சி ஜார்லேயே தான் வந்து வெங்காயம் தக்காளி அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேங்காவை அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சோம் பார்த்திங்களா, அதையும் அரைச்சிக்கலாம். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் அரைங்க. தேங்காவை மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வெங்காயம் தக்காளிலாம் வந்து தண்ணி ஊற்றாமல் அப்படியே கெட்டியாக அரைச்சி தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சமையல் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இந்த கடாயில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
கடுகு வந்து சேர்த்ததும் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி ஒன்று ஒன்றா கட், ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி நல்லா பொடிசாக கட், நீல வாக்கில் கட் பண்ணி இதை சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு 3 பல்லு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இது நல்லா வந்து வதங்கட்டும். நெத்திலி மீன் போட்டு தான் வந்து மீன் தீச்ச சால்னா வந்து செய்ய போகிறேன். மீன் சால்னான்னு சொல்லுவாங்க, இது தீச்ச சால்னான்னு சொல்லுவாங்க. மீன் போட்டால் மீன் சால்னா. ஆனால் இது வந்து வெங்காயம் தக்காளி தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி செய்யறனால தீச்ச சால்னா, மீன் போட்ட தீச்ச சால்னான்னு சொல்லுவாங்க. நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இது நல்லா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்ருங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனும், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூனும் இதில் சேர்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. புளிப்புலாம் கரெக்டாக இருக்குது. ஏன்னா தக்காளிலாம் அதிகமாக சேர்த்ததுனால நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கொதி வரட்டும். இப்போ கடைசியாக வந்து தேங்காவை சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கோங்க. மீன் நல்லா குழம்பு நல்லா கொதி வருது பாருங்கள். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். நல்லா சுண்டி ஆனதுக்கப்புறம் மீனை இதில் சேர்த்துக்கலாம். நெத்திலி மீன் என்ன மீன் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. மீனை சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சு, அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதி வந்து நல்லா சுண்டு ஆனதுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கோங்க. இல்லைனா மீன் வந்து உடஞ்சிரும். நல்லா இது கொதி வரட்டும். லேசாக அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து மீன் போட்டுட்டு நல்லா கொதி விட மாட்டேன். மீனை போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம் பாருங்கள்.
மீனை போட்டுட்டோம். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வந்து பாருங்கள், நல்லா திக்காக மீன் சால்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடான சாப்பாட்டில் இந்த சால்னா ஊற்றி சாப்பிட அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் நெத்திலி மீன் சாப்பிட மாட்டேன், அதனால் வெறும் சால்னா மட்டும் ஊற்றி சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.